ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இரண்டு. கை சூம்பியவர் ஓய்வு நாளில் நலமடைதல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினான்கு வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் பதினொன்று வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு ஓய்வு நாளில் இயேசு கப்பர்நாம் ஜெப கூடத்தினுள் சென்றார். அவரை கண்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். தொடக்க ஜெபங்களுக்கு பின் வாசகம் வாசித்து விளக்கம் சொல்ல வேண்டிய நேரம் வந்தபோது ஜெபக்கூட தலைவன் இயேசுவிடம் விளக்கம் சொல்ல சொன்னார். ஆனால் இயேசு பரிசேயர்களை சுட்டிக்காட்டி அவர்களை விளக்கம் சொல்ல சொன்னார். ஆனால் பரிசேயர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. எனவே இயேசுவே விளக்கம் சொன்னார். ஜூப்பர் மனிதர்கள் தாவீது கேத் ஊருக்கு போயிருப்பதாக சவுலுக்கு தெரிவித்து அவரை காட்டி கொடுத்த வரலாற்றை வாசித்து விட்டு போதிக்க தொடங்கினார். பிறர் சிநேகம், உபசரணை, நேர்மை ஆகிய கட்டளைகளை மீறுவது எப்போதும் தீயதுதான். ஆனால் மிக அலட்சியமாக மனிதன் அப்படி செய்ய தயங்குவதில்லை. அம்மாதிரி மீறுதலின் நடத்தை, அதனால் வரும் தெய்வ தண்டனையாகிய இரண்டையும் இங்கே காண்கிறோம். ஜூப்பர் மனிதர்கள் ஏமாற்றினார்கள். சவுலின் செயலும் அதே ஏமாற்றுதலாகவே இருந்தது. இருவரில் கூடுதல் வலிமை உடையவருடைய தயவை பெறும்படி அவ்வூர் மனிதர்கள் செய்தது அற்பத்தனமானது. சவுல் ஆண்டவருடைய அபிஷேகம் பெற்ற தாவீதை ஒழிக்க எண்ணியது ஈனத்தனமானது. அவர்கள் தங்கள் சுயநலத்தினால் ஒன்றுபட்டிருந்தார்கள். மேலும் போலியான பாவம் நிறைந்த இஸ்ராயேல் அரசன், நீ ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக என்று அந்த கெடுமதியான ஆலோசனைக்கு ஆண்டவருடைய பெயரை சொல்லி பதில் கூறவும் துணிகிறான்.
கடவுளுடைய நீதியை அவமதித்தல் எப்படிப்பட்டது? வாடிக்கையாகிவிட்ட அந்த அவமதித்தல் எத்தகையது? மனிதனுடைய கெடுமதிக்கு பரிசாக அல்லது அதற்கு உத்தரவாதமாக ஆண்டவரின் நாமமும் அவருடைய ஆசீர்வாதமும் மிக கூடுதலாக அடிக்கடி அழைக்கப்படுகிறது. கடவுளுடைய நாமத்தை வீணாக சொல்லாதிருப்பாயாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன் அயலானுக்கு எதிராக ஒரு குற்றத்தை செய்வதற்கு அந்த நாமத்தை சொல்வதை விட அதிக அகந்தையானது, அதிக துஷ்டத்தனமானது வேறு இருக்க முடியுமா? ஆயினும் அதுவே வேறு எதையும் விட அதிகம் அடிக்கடி கட்டிக்கொள்ளப்படுகிற பாவமாய் இருக்கிறது, நிர்சிந்தையாய் கட்டிக்கொள்ளப்படுகிறது. ஆண்டவருடைய சபைகளிலும் திரு சடங்குகளிலும் போதிப்பதிலும் முதன்மையாக இருக்கிறவர்களால் கூட அப்படி செய்யப்படுகிறது. அயலானுக்கு சேதம் உண்டாக்குவதற்காக விசாரிப்புகள் செய்வதும் கூர்ந்து கவனிப்பதும் தயாரிப்புகள் செய்வதும் பாவமாகும் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களை விசாரிக்கும்படி தூண்டுவதும் கவனிக்க செய்வதும் தயாரிக்க செய்வதும் அவ்விதமாய் அவர்கள் தங்கள் அயலானுக்கு கேடு செய்ய செய்வதும் பாவம்தான். மற்றவர்கள் பாவம் செய்வதற்கு சன்மானங்களால் அல்லது பழி வாங்கப்படும் என்ற அச்சுறுத்தலால் அவர்களுக்கு தூண்டுதல் அளிப்பதும் பாவம் என்று உங்களை நான் எச்சரிக்கிறேன். அப்படிப்பட்ட நடத்தை சுயநலமும் பகையுமாகும் என உங்களை எச்சரிக்கிறேன். சுயநலமும் பகையும் அன்பின் எதிரிகள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்கள் ஆத்துமங்களை பற்றி நான் கவலைப்படுவதினாலேயே உங்களை எச்சரிக்கிறேன். அதன் காரணம் நான் உங்களை நேசிப்பதுதான். நீங்கள் பாவத்தில் இருப்பதை நான் விரும்பவில்லை. சவுலுக்கு நடந்தது போல் கடவுளால் நீங்கள் தண்டிக்கப்பட கூடாது என்று விரும்புகிறேன். சவுல் தாவீதை கொல்ல வேண்டும் என்று துரத்தி சென்றிருந்த போது சவுலின் நாடு பெலிஸ்தியரால் அழிக்கப்பட்டது. இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், தங்கள் அயலாருக்கு பொல்லாங்கு செய்கிறவர்களுக்கு எப்போதும் இப்படியே நடக்கும்.
அவர்கள் அடையும் வெற்றி மேட்டு நிலத்தின் புல்லளவு நீடிக்கும். அது வேகமாய் முளைத்து எழும்பும். ஆனால் சீக்கிரமே காய்ந்து நிற்கவலையாய் நடந்து செல்கிறவர்களின் கால்களால் மிதிக்கப்படும். நல்ல நடத்தையும் நேர்மையுள்ள வாழ்வும் முன்வந்து தங்களை நிலைநாட்ட கஷ்டப்படுவதாக தோன்றும். ஆனால் அவை வாழ்க்கை முறையாக உறுதிப்பட்ட பின் அவை இலை நிறைந்த வலுவுள்ள மரங்களாகிவிடும். எந்த சூறாவளியும் அவைகளை பிடுங்கிவிட முடியாது. எந்த வெப்பமும் அவைகளை வறளச் செய்ய முடியாது. உண்மையாகவே தெய்வ சட்டத்திற்கு பிரமாணிக்கமாய் இருக்கிறவன், உண்மையில் அப்படி இருக்கிறவன் வலுவுள்ள மரமாவான். அது ஆசா பாசங்களினால் வளையாது, சாத்தானின் நெருப்பாலும் எரிந்து போகாது. நான் சொல்லி முடித்து விட்டேன். யாருக்காவது ஏதும் சொல்ல வேண்டும் என்றிருந்தால் சொல்லலாம் என்றார். பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, நீர் இதை பரிசேயர்களாகிய எங்களை பற்றி சொன்னீரா என்று கேட்டார்கள். இயேசு பரிசேயர்களை பார்த்து, இந்த ஜெபக்கூடம் நிறைய பரிசேயர்களா இருக்கிறீர்கள். நீங்கள் நான்கு பேர், ஜனங்கள் நூற்று கணக்கில் இருக்கிறார்களே. என் வார்த்தைகள் எல்லாருக்கும் தான் என்றார். பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, ஆயினும் குறிப்பு தெளிவாய் இருந்ததே என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, தன் மீது ஒரு உபமானத்தால் சந்தேகம் கூறப்பட்டதாக ஒருவன் தன்னையே குற்றம் சாட்டியதாக ஒருபோதும் அறியப்பட்டதில்லை. அதையே நீங்கள் செய்கிறீர்கள். நான் உங்களை குற்றம் சாட்டாதிருக்கும் போது நீங்கள் ஏன் உங்களை குற்றம் சாட்டுகிறீர்கள்? நான் கூறியது போல் நீங்கள் நடப்பதாக உணர்கிறீர்களா? நான் அப்படி உணரவில்லை. நீங்கள் அப்படி இருந்தால் உங்கள் நடத்தையை மாற்றிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மனிதன் பலவீனன்.
அவன் பாவத்தில் விழ நேரிடும். அவன் உண்மையாகவே மனஸ்தாபப்பட்டு இனிமேல் பாவம் செய்ய விரும்பாதிருந்தால் கடவுள் அவனை மன்னிக்கிறார். ஆனால் தீமையில் விடாப்பிடியாய் நிற்பது இரட்டை பாவம், அதற்கு மன்னிப்பில்லை என்றார். பரிசேயர்கள் இயேசுவை பார்த்து, நாங்கள் அப்படி பாவம் செய்யவில்லை என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, அப்படியானால் என் வார்த்தைகளை பற்றி வருந்தாதீர்கள் என்றார். பரிசேயனான சுவக்கீன் கூட்டத்தில் ஒரு மனிதனை கண்டு முன் வரிசைக்கு அவன் வரும்படி சைக்கினை செய்தான். ஐம்பது வயதிருக்கும் அம்மனிதனின் கரம் உருக்கி நோயால் பாதிக்கப்பட்டிருந்தது. அந்நோய் அதன் தசை நார்களை அழித்து விட்டதால் அந்த கரம் அடுத்த கரத்தை விட சிறிதாகி சூம்பி போயிருந்தது. இயேசு அவனை பார்த்தார். இங்கே மத்திக்கு வா என்றார். அந்த மனிதன் அவர் முன்பாக வந்ததும் இயேசு பரிசேயர்களின் பக்கமாக திரும்பி, நீங்கள் ஏன் என்னை சோதிக்கிறீர்கள்? இப்போதுதானே கண்ணிகளையும் பகையையும் பற்றி பேசி முடித்தேன். இப்பொழுதுதானே நீங்கள் அப்படி பாவம் எங்களிடம் இல்லை என்றீர்கள். எனக்கு பதில் சொல்ல மாட்டீர்களா? இதற்காவது பதில் சொல்லுங்கள். ஓய்வு நாளில் நன்மை செய்யலாமா? உயிரை காக்கவா அல்லது கொல்லவா அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று கேட்டார். யாரும் பதில் சொல்லாததை கண்டு, ஏன் பதில் சொல்லாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டார். உங்களுக்காக நானே எல்லா மக்களின் முன்பாகவும் பதில் சொல்கிறேன். உங்களை விட அவர்கள் சரியாக தீர்மானம் செய்வார்கள். ஏனென்றால் அவர்கள் எளிமையுடையவர்கள். பகைமையும் கர்வமும் அவர்களிடம் இல்லை. ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாது, ஆனால் அன்று ஜெபிப்பது சரியானதாக உள்ளது. அதுபோல் நன்மை செய்வதும் சரியானது.
ஏனென்றால் நன்மையானது நாம் சொன்ன ஜெபங்களையும் நாம் இப்போது பாடிய பாடலையும் விட மேலானது. ஆனால் ஓய்வு நாளானாலும் சரி, வேறு எந்த நாளானாலும் சரி, தீமை செய்யக்கூடாது. நீங்கள் அதைத்தான் செய்திருக்கிறீர்கள். கப்பர்நாமை கூட சேராத இம்மனிதனை இரண்டு நாளைக்கு முன் இங்கே கொண்டு வந்தீர்கள். நான் பெத்சாயிதாவில் இருந்தது உங்களுக்கு தெரியும். என் சொந்த பட்டணத்துக்கு நான் எப்படியும் வருவேன் என்று எண்ணி எனக்கு எதிராய் பயன்படுத்த ஏதாவது அகப்படாதா என்று அப்படி செய்தீர்கள். இதனால் நீங்கள் உங்கள் ஆன்மாக்களை காப்பாற்றுவதற்கு பதிலாக அவைகளை கொல்லும் பாவத்தை கட்டிக்கொண்டீர்கள். என்னை பொறுத்தவரையிலும் உங்களை நான் மன்னிக்கிறேன். இந்த மனிதனுடைய விசுவாசத்தையும் ஏமாற விடமாட்டேன். நான் அவனை குணப்படுத்துவேன் என்று அவனிடம் சொன்னீர்கள். ஆனால் உண்மையிலே நீங்கள் எனக்கு கண்ணி வைத்தீர்கள். இந்த மனிதன் குற்றமற்றவன். ஏனென்றால் குணமடைவதற்காகவே அவன் இங்கு வந்தான். அது அப்படியே ஆகட்டும். மனிதா, உன் கரத்தை நீட்டு, சமாதானமாய் போ என்றார். கை சூம்பியவன் கீழ்ப்படிந்தான். அவன் கரம் குணமடைந்து அடுத்த கரம் போல் ஆனது. உடனே அவன் அதை பயன்படுத்தி இயேசுவின் மேலாடையை எடுத்து முத்தமிட்டு விட்டு இயேசுவிடம், அவர்களுடைய உண்மையான கருத்து என்னவென்று எனக்கு தெரியாது என்பதை நீர் அறிவீர். தெரிந்திருந்தால் நான் இங்கு வந்திருக்க மாட்டேன். ஏனென்றால் உமக்கு எதிராக நடப்பதை விட என்னுடைய சூம்பின கரத்தை வைத்திருக்கவே நான் விரும்பியிருப்பேன். அதனால் என்மேல் மன தாங்கலாய் இராதேயும் என்றான். இயேசு அவனை பார்த்து, மனிதனே, நீ சமாதானமாய் போ, உண்மை எனக்கு தெரியும். உன்னை பொறுத்தவரையிலும் என் நல்லெண்ணம் உனக்குண்டு என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி இரண்டு, கை சூம்பியவர் ஓய்வு நாளில் நலமடைதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.